தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தில் சென்ற 13 ஆண்டுகளில் 103 புலிகள் இறந்துள்ள நிலையில் அதன் பின்னணியில் பவாரியா கும்பல் இருக்கிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தமிழகத்தில் முதுமலை, சத்தியமங்கலம், ஆனைமலை, களக்காடு, முண்டந்துறை, ஸ்ரீவில்லிபுத்தூர், மேகமலை ஆகிய இடங்களில் புலிகள் காப்பகங்கள் இருக்கின்றன. அப்பகுதியில் 306 புலிகள் இருப்பதாக 2022ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட புலிகள் கணக்கெடுப்பில் தெரியவந்துள்ளது. இதுகுறித்து தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம் கூறுகையில், தமிழகத்தில் 2012ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 103 புலிகள் இறந்துள்ளன. 2025இல் மட்டும் 10 புலிகள் இறந்துள்ளன. அவற்றில் 58 புலிகள் இயற்கை முறையில் இறந்தது தெரியவந்துள்ளது. மேலும் 23 புலிகள் வேட்டையாடப்பட்டு கொல்லப்பட்டுள்ளன. இயற்கைக்கு மாறான முறையில் 7 புலிகள் இறந்துள்ளன. 5 புலிகள் இறந்ததில் எலும்புகள் மட்டுமே கிடைத்துள்ளன. அவற்றில் 10 புலிகள் இறப்பு குறித்த விசாரணை இன்னும் முடியாமல் இருக்கிறது என்று புலிகள் பாதுகாப்பு ஆணையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகத்தில் பவாரியா கும்பல் கைவரிசை அதிகரித்து வருவதாக வன உயிரின ஆர்வலர்கள் கூறுகின்றனர். புலிகள் வேட்டையில் ஈடுபடுவது பவாரியா கும்பல் என்று கூறப்படும் நிலையில் வனத்துறை அதிகாரிகளோ உள்ளூர் அளவிலேயே வழக்கை விசாரித்து முடிப்பதில் குறியாக இருக்கின்றனர் என்று உயிரின ஆர்வலர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.